Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பெண்கள் தினமும் இந்த மந்திரத்தை சொன்னால் கணவரின் ஆயுள் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், உங்கள் அனைத்து கஷ்டமும் தீர இந்த ஒரே ஒரு மந்திரம் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் இதை சொல்லி அவங்க பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு காண முடியும். எதுக்காக குறிப்பாக நம்ம பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம்னா, அம்மன் வழிபாடு பெரும்பாலும் பெண்களை சுற்றித்தான் இருக்கின்றது. அந்த பெண்கள் மனமுருகி அதை ஒரு நேர்த்தியாக அவங்க அந்த வேண்டுதலை வைப்பாங்க, மனமுருகி வைப்பாங்க. அது நிச்சயமாக அம்மனிடம் போய் விரைவிலேயே சேர்ந்து அந்த அம்மன் செவி சாய்த்து உங்களது பிரச்சனைக்கு உடனடியாக ஒரு தீர்வை கண்டிப்பாக வைப்பாள். அதனால தான் நம்ம பெண்களை குறிப்பாக சொல்லியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள் இருந்தாலும் சரி, உங்கள் கணவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் சரி, அல்லது வேறு யாருக்காவது உடல்நல பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக பல அதிசயம் உங்களுக்கு நிகழும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் நம்ம வீட்டில் நம்ம கஷ்டம், ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம அம்மன் முன்பு தான் போய் நிற்போம். எல்லா பெண்களுக்குமே ஒரு இஷ்டமான ஒரு அம்மன் கண்டிப்பாக இருப்பாள். அந்த அம்மனிடம் அவங்க கஷ்டம், நஷ்டம், அந்த மனக்குறைகளை எல்லாம் அவங்க டெய்லி சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வழிபாடு தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிபாடு. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தினமும் உங்கள் இஷ்ட அந்த அம்மனிடம் போய் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, அவங்கள நினச்சி நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் உள்ள, உங்கள் குடும்பத்தில் உள்ள வறுமைகள், தரித்திரங்கள் அனைத்தும் நீங்கி அனைத்து விதமான சகல விதமான அந்த ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். அதோடு அஷ்டலட்சுமிகளின் அந்த அருள் கடாட்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் உங்கள் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும். உங்களுக்கு அந்த தீர்க்க சுமங்கலி யோகம், மாங்கல்ய பாக்கியம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய மாங்கல்யத்திற்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் நிச்சயம் அந்த தாய் காப்பாள். இதற்கு இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை முக்கியமாக ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வெள்ளி ஒரு செவ்வாயாக பார்த்து ஆரம்பிங்க. உங்கள் பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிக்கொள்ளுங்கள். நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு, அந்த அம்மனுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கொஞ்சமாக ஒரு பூ, ஒரு உங்களால் முடிஞ்சதை வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். அந்த உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த gowri manthiram என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இதுதான் அந்த gowri manthiram. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மந்திரங்களில் இது மிக மிக ஒரு முக்கியமான மந்திரம் அப்படின்னு சொல்லலாம்.
பெண்களின் அந்த மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கவும் தீர்க்க சுமங்கலி யோகத்தை தருவதற்கும் அவங்க வாழ்க்கையில் உள்ள அந்த அனைத்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் இந்த ஒரு மந்திரத்தை அவங்க சொன்னாலே போதும். இதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வ சக்திகளுக்கும் ஆதிசக்தியான தேவியே, அனைத்து விதமான மங்களங்களையும் அருள்பவளே, ஜீவராசிகள் அனைத்தையும் காப்பவளே, மூன்று கண்களை உடையவளே, முக்கண்ணனின் மனைவியே, உன்னை வணங்குகிறேன் அப்படின்றது இதனுடைய அர்த்தம். இதை வந்து நீங்கள் முதல்ல பூஜை அறையில் ஆரம்பிங்க. எத்தனை முறை அப்படின்றது உங்களுடைய இஷ்டம்தான். அதுக்கப்புறமா தினமும் இதை எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் வந்து சொல்லலாம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை சரியாகணும், உங்களுக்கு ஒரு நோய் நொடி இருக்குது, அல்லது கடன் பிரச்சனை இருக்குது, வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல், அந்த மாதிரி எந்த பிரச்சனைக்கும் இதை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வர அந்த பிரச்சனை இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். ஒரு அற்புதமான இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதத்தையும் அதிசயத்தையும் கண்டிப்பாக நிகழ்த்துவாள் ஆதிபரா சக்தி. இது பெண்களுக்காகவே உள்ள ஒரு மந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்கள் மனமுருகி அந்த தாயிடம் வேண்டி நீங்கள் எப்பொழுது எங்கு இருந்தாலும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. உடனே உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வினை கொடுத்து விடுவாள் இந்த அம்மன். இந்த அற்புதமான மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளில் எத்தனை முறை வேணுமானாலும் உச்சரிக்கலாம். அதாவது நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். காலையில் சொல்லலாம், மாலையில் சொல்லலாம், மதியம் சொல்லலாம். நீங்கள் எப்படி சொன்னாலும் இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரு முறை சொல்லலாம், தூங்கி எழுந்த பின்பு ஒரு முறை சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இந்த மந்திரத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்லிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த பிரச்சனைகள் அனைத்தும் அவ்வளோக்கு அவ்வளோ உங்களை விட்டு விலகி ஓடிக்கொண்டே இருக்கும். அது எந்த மாதிரியான உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மந்திரம் இந்த மந்திரம்தான். உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, பிரிந்து இருக்கிறீங்க, மீண்டும் சேரணும்னு நினைக்கிறீங்க, அல்லது உங்கள் கணவருக்கு ஏதாவது பிரச்சனை, அவர் வந்து நல்லபடியாக இருக்கணும், அல்லது அவருக்கு ஏதாவது தீய பழக்க வழக்கம் இருக்குது, அதில் திருந்தி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. நீங்கள் எதற்காக என்ன நினைத்து இந்த மந்திரத்தை சொல்கிறீங்களோ அதை வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாள் அன்னை பராசக்தி. இதை வந்து நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளும் அந்த கஷ்டங்களும் வந்து கண்டிப்பாக காணாமல் போய்விடும். இதை வந்து தினமும் முயற்சி பண்ணி பாருங்கள். அம்மனிடம் மனமுருகி உங்கள் வேண்டுதலை வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்கிற அனைத்து வரங்களையும் அம்மன் வந்து தந்து விடுவாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.